காற்றாலைக்கான கியர் பாக்ஸ் மற்றும் தொழில்நுட்பத்தில் தனியிடம் பிடித்துள்ள இசட் எஃப் எனும் நிறுவனம் தனது கோவை யூனிட்டில் ஐம்பது ஜிகாவாட்ஸ் காற்றாலை சக்திக்கான கியர் பாக்ஸ்களை தயாரித்து இந்தியாவின் முதல் தொழிலகம் என்ற பெருமையை அடைந்துள்ளது சீனாவில் உலகளவில் மிகப்பெரிய விண்ட் மில் கியர் பாக்ஸ் தொழிற்சாலையாக உள்ள இசட் எஃப் விண்ட் பவர் நிறுவனம் தனது கோவை கிளையில் அதிகபட்சமாக ஐம்பது ஜிகாவாட்ஸ் மின் சக்திக்கான கியர் பாக்ஸ்களை தயாரித்து இந்தியாவின் முதல் விண்ட் மில் தொழிலகம் என்ற பெருமையை பெற்றுள்ளது இதுகுறித்து இன்று கோவை கருமத்தம்பாட்டி பகுதியில் இயங்கி வருகின்ற இசட் எஃப் நிறுவனத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியின் வாயிலாக செய்தியாளர்களிடம் பேசிய இசட் குழுமத்தின் நிர்வாக குழு உறுப்பினர் பேராசிரியரும் டாக்டருமான பீட்டர் லயர் கூறும்பொழுது கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் கோவை கருமத்தம்பாட்டி பகுதியில் இசட் காற்றாலை மின் உற்பத்தி நிறுவனம் இயங்கி வருகின்றது இந்த நிறுவனத்தின் வளர்ச்சியானது தற்போது அறுபது ஏக்கர் பரப்பளவில் ஆயிரம் பணியாளர்களுடன் இக்காற்றாலை மின் உற்பத்தி நிறுவனம் இயங்கி வருகிறது மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் இந்தியா மற்றும் பிற நாடுகளுக்கும் அதிக அளவிலான காற்றாலை மின் உற்பத்தி கியர்பாக்ஸ்களை வடிவமைத்து வழங்கி வருகின்றதால் இந்தியாவின் முன்னணி கியர்பாக்ஸ் வடிவமைப்பு நிறுவனமாக திகழ்ந்து வருகிறது மேலும் தனது உற்பத்தி திறன் மற்றும் வசதிகளை விரிவுபடுத்த இசப் குழுமம் முனைப்பு காட்டி வருவதுடன் அதற்கான செயல்பாட்டை முன்னிறுத்தியது இதற்காக கோவை நிறுவனத்திற்கு மட்டும் சுமார் இருநூத்தி முப்பது மில்லியன் தொகையை செலவு செய்து விரிவுபடுத்தியது இதன் காரணமாக இந்நிறுவனத்தில் ஐம்பது வாட்ஸ் காற்றாலை மின்சக்திக்கான கியர் பாக்ஸ்களை தயாரித்து இந்தியாவின் முதல் வின்ச் பவர் தொழிலகம் என்ற பெருமையை அடைந்துள்ளது என்றார் இதே வேகத்தில் பொழுது வருகின்ற இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு இந்திய திறநாட்டில் தற்பொழுது உள்ள அளவீட்டின்படி இரண்டு மடங்கு காற்றாலை உற்பத்தியை உயர்த்த திட்டமிட்டுள்ளதாக கூறினார் மேலும் காற்றாலை உற்பத்தி செயல்பாடுகளில் சுற்றுச்சூழல் பாதிப்பை பெரிதும் குறைக்க உரிய நடவடிக்கை எடுத்து வருவதுடன் இரண்டாயிரத்தி நாற்பதாம் ஆண்டுக்குள் ஹார்பன் நடுநிலைமை என குறிக்கோளுடன் பசுமையான எதிர்காலத்திற்கு ஏற்ற பங்களிப்பை வழங்க நவீன தொழில்நுட்பங்களையும் செயல்முறைகளையும் பயன்படுத்தும் சிறந்த தொழிலகமாக கோவை கிளை திகழ்ந்து வருகின்றது என்றார் இந்த நிகழ்ச்சியின் பொழுது இசட்யப் குழுமத்தின் தலைவர் ஆகாஷ் பாசி தலைமை செயல் அதிகாரி பெலிக்ஸ் ஹென்ஷெல்லர் நிர்வாக இயக்குநர் தீபக் பொக்கேகர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது